வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா எல்லாம் போட்டு ஒரு தொக்கு தொக்கு கிளறிட்டு அந்த தொக்குக்கு அது எப்படி சாதம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தொக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கணுன்னு நினைக்கிறவா அதில் போய் பாருங்க. இப்போ நான் இப்போ சட்டியில் எண்ணெய் வச்சுட்டுருக்கேன், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், சுட வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ரெண்டு கடுகு போட்டிருக்கேன். தொ தொக்குல நம்ம எல்லாம் போட்டிருக்கோம், இருந்தாலும் சாதம் வரும்போது அதுக்கும் கொஞ்சம் போடணும். இப்போ கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கு அப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, முழு உளுந்து பருப்பும் போடலாம். வெள்ளை உளுத்தம்பருப்பு இல்லை இந்தமாரி உடச்ச உளுத்தம்பருப்பு, தோலி எடுத்த உளுத்தம்பருப்பு இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். கடலை பருப்பு, நிலக்கடலை தேவையானவா நிலக்கடலை போடுங்கோ. வறுத்தலை நிலக்கடலை இருந்தாலும் போடலாம், பச்சை நிலக்கடலையாக இருந்தாலும் போடலாம். இந்தமாரி தோலி மேல் தோலி எடுத்துட்டு அப்படி வச்சுட்டேன்னா இதை போடலாம். இது ஆப்ஷன் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம் விட்டுடலாம். இப்போ இது வெடிக்கிறது, கடுகு வெடிக்கிறது. நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான கடலை பருப்பு போட்டாச்சு. இதுக்கு தேவையான உளுத்தம் பருப்பும் போட்டோம். இது அரை வறுபட்ட உடனே, இது வறுத்த கடலைங்கிறதுனால, வறுத்த வறுக்காத கடலையாக இருந்தால் இப்போவே போட்டிருக்கலாம். இது வறுத்த கடலைங்கிறதுனால இந்த கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் அரை ரோஸ்ட்டு அரை பதம் வதங்கினதுக்கு அப்புறம் இந்த இப்போ இப்போ வதங்கிட்டு இப்போ இந்த கடலை பருப்பு நிலக்கடலையை நம்ம போடுறோம். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சத்தூள் தேவை. நம்ம தொக்குல போட்டு கிளறி இருந்தால் கூட இதுக்கும் கொஞ்சம் சாதம்னு வரும்போது இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க, பருப்பு தீஞ்சிட போகிறது. இதுதான் நம்ம தொக்கு கிளறி வச்ச தொக்கு. இது ஒரு நாள் கிளறி வச்சுக்கோங்க. கிளறி மாரி டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன்னா உங்களுக்கு தேவைப்படுற அன்றைக்கி என்றைக்கு தேவைப்படுறதோ அன்றைக்கி இதுங்களை நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த தொக்கை நம்ம தேவையான அளவுக்கு இதில் எடுத்து போட்டுக்கலாம். இது லஞ்ச் பாக்ஸுக்கு இது கொண்டு போயிடலாம். ஆஃபீஸ்க்கு ஏதாவது போகணும், ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு, ஆஃபீஸ்க்கு எல்லாம் லஞ்ச் பாக்ஸு கிளறி எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை நம்ம ஊர் ஊர் வழிக்கு போகிறோம், எங்கேயாவது ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம், அப்போ சாதம் கிளறி எடுத்துன்னு போனாலும் எடுத்துன்னு போகலாம். ரொம்ப நல்லது. இது வந்து மூணுமே நல்லா டைஜஷன் ப்ராப்பர்ட்டி. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கண்ணுக்கு நல்லது, முடி வளரும். இதுமாரி நம்ம சாதத்தை ஆற வச்சுட்டு அதில் நல்லெண்ணெயை விட்டு இந்தமாரி உதுத்து வச்சுக்கணும். இந்தமாரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதுத்து வச்சுக்கிட்டோம்னா எப்படின்னா சுட சுட போடும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயை கையில் விட்டுண்டு இந்தமாரி எண்ணெயை விட்டுக்கணும். நல்லெண்ணெயை விட்டுட்டு இந்தமாரி சாதத்தை நல்லெண்ணெயை கையில் நனைச்சிட்டு இந்தமாரி பண்ணினேன்னா இந்த சாதம் நல்லா உதிர்ந்து வந்துடும், கையிலையும் ஒட்டாமல் வரும். இது வந்து நல்லா உப்பும் உரப்புமாக இருக்கிறதுனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவா. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வேண்டாங்கிறவா சாதத்தில் போட்டு பிசைஞ்சா அதை எடுத்து எடுத்து போட்டுடும் குழந்தையெல்லாம், பெரியவாளே எடுத்து எடுத்து போட்டுருவா. இந்தமாரி பண்ணிவிட்டு நம்ம போட்டோம்னாக்க இதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போட்டுரும். நமக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் கிடைக்கும். இந்த சாதத்துக்கு தொக்குக்கு தேவையான உப்பு தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுப்போம், நிறைய போடணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம அடுப்பை லைட்டாக சிம்மில் இதில் வச்சுட்டு லைட்டாக ஒரு சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா ஊற ஊற நல்லா இருக்கும். இது நல்லெண்ணெயிலே பண்ணுங்க. இந்த தொக்கும் நல்லெண்ணெயிலே பண்ணிவிட்டு இந்த சாதமும் நல்லெண்ணெயிலே பண்ணினேன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது நல்லெண்ணெய். பார்க்கறதுக்கே பாருங்க, க்ரீன் கலராக நல்லா க்ரீன் எல்லோ எல்லாம் கலந்து இது ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ இது ஆயிடுத்து, நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். டூ மினிட்ஸ் கூட கிடையாது, ஒன் ஒரே நிமிஷம்தான் இந்த சாதம் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு. இந்தமாரி ப இந்தமாரி பண்ணிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்தமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.